பூமியில சமாதானம் யாருக்கு? கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்ல பீஸ் ஆன் எர்த், பூமியில சமாதானம்னு பார்த்திருப்போம். ஆனா உலகத்தை பார்த்தா சமாதானமாவா இருக்கு? போர், சண்டை, குழப்பமா தான் இருக்கு. அப்போ தேவ தூதர்கள் சொன்ன பாட்டு பொய்யா? நிச்சயம் இல்ல. புதிய ஏற்பாட்டு மூல மொழியில கிரீக்ல அந்த வசனத்தை படிச்சா ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. எல்லாருக்கும் சமாதானம்னு அது சொல்லல. தேவனுக்கு பிரியமான மனுஷர்களுக்கு சமாதானம். Peace to those on whom his favour rest அப்படின்னு அர்த்தம். அதாவது இது சும்மா வானத்திலேருந்து கொட்டுற மேஜிக் மழை மாதிரி இல்லை. யாரெல்லாம் கடவுளோட ஒப்புரவாகி அவர் வழியில நடக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில கிடைக்கிற ஒரு உள் மன நிம்மதி தான் அந்த சமாதானம். சூழ்நிலை மாறாமலே உள்ளத்துல கிடைக்கிற அமைதி அது. நம்ம பல நேரம் என் பிரச்சனை தீர்ந்தாதான் சமாதானம் வரும்னு நினைக்கிறோம். கடன் தீரணும், நோய் போகணும்னு நினைக்கிறோம். ஆனா இயேசு தர சமாதானம் புயலுக்கு நடுவில் கிடைக்கிற அமைதி. உலகம் கொடுக்கிற சமாதானம் தற்காலிகமானது. இயேசு கொடுக்கிற சமாதானம் கடவுளோடு நமக்கு இருக்கும் உறவுல இருந்து வர்றது. அந்த உறவு சரியா இருந்தா வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீங்க அமைதியா இருக்க முடியும். இந்த கிறிஸ்மஸ்ல வெளியில தேடாம உங்க உள்ளத்துல அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போம்.